வணக்கம், javvaiejhat from Javadhupatti Pudur. POWER WRITTER அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திக்க ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் பொறுத்த வரைக்கும், அதிலும் குறிப்பாக தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மூணு கட்சியின் அடிப்படையில் கூட்டணி. ஃபர்ஸ்ட் திமுக கூட்டணி, அடுத்து அதிமுக கூட்டணி. அதிலிருந்து பிரிக்கப்பட்டது ஒதுக்கப்பட்டதுனால பாஜக கூட்டணி. இல்லாட்டி தனிப்பட்ட முறையில எந்த ஒரு விஷயமும் கிடையாது. பாஜகவிற்கு வந்திருக்காங்க ஏசிஎஸ், ஐஜேகே, மற்றபடி வந்து ஜான் பாண்டியன், சோன்சோ, அதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு கட்சியெல்லாம் சொல்ல முடியாது. பல வீடியோக்கள் நம்ம சொல்லியிருக்கிறோம். அதனால வந்து பாஜகவுடைய நிலைப்பாடு வந்து தரிகிடந்தோம் தான், ஏகப்பட்ட விமர்சனங்கள். அண்ணாமலையின் நிலைப்பாடு தனித்து நிற்க வேண்டும். அது ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ. ஆமா, எப்படி அவர் வந்து ஜெயிக்க போறார், கட்சி ஜெயிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் நடந்ததுக்கு பின்னாடி தேர்தல் முடிவுகள்லாம் தெரியும். ஆனா பாஜக தலைமையில வந்து தனிப்பட்ட ஒரு கூட்டணி, அப்ப அண்ணாமலை ஜெயிச்சிட்டாருன்னு அர்த்தம். இந்த அளவுக்கு ஜெயிச்சிருக்கிறார். மற்றபடி கூட்டணி அளவுங்கிறது பின்னால பார்க்கக்கூடிய ஒரு சூழல். அதன் அடிப்படையில திமுகவை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு தொகுதி பங்கீடு ஆரம்பமாயிருச்சு. ஸ்டாலின் வந்து வெளிநாட்டுல இருந்து அப்படியே வந்து தொகுதி பங்கீடு ஆரம்பிக்கப்பட்டு இன்னைக்கு அவர் கையில லிஸ்ட்டை கொடுத்துட்டாங்க. இன்னும் சொல்ல போனா முத முதல்ல தொகுதி பங்கீடு ஆரம்பிச்சது திமுக தான். அப்புறம் அதுக்கு பின்னால தனிப்பட்ட ஒரு குழு ஆரம்பிச்சது திமுக தான். அதெல்லாம் கிளாடி ரொம்ப தெளிவா ஒண்ணு பண்ணுவாங்க. தொகுதி பங்கீட்டு குழு, மற்றபடி வந்து தொகுதியை எந்த அளவுக்கு சப்ஜெக்ட் பங்கிடப்பட வேணும், அவர் என்னென்ன கட்சி கூட்டணி இருக்கு இல்லையா, அவர் என்னென்ன ஆசையில் இருக்காங்க, முதல்ல லிஸ்ட்டை போடுங்க அப்படின்ட்டு அவர் கிளம்பி போயிட்டாரு அமெரிக்கா, ஆஸ்திரேலியா அப்படின்னு. வந்ததுக்கு பின்னாடி அவர் கையில வந்து மிகப்பெரிய ஒரு லிஸ்ட் உட்கார்ந்துருக்கு. ஆமா, காங்கிரஸ் வந்து பதினஞ்சு தொகுதி கேட்டாங்க. அப்படியேங்கப்பா, இல்லை ரொம்ப ஓவரான விஷயமா தான் பார்க்கக்கூடிய ஒரு சூழல். பதினஞ்சு போன தடவை வந்து அந்த அளவுக்கு கேட்கல, பத்து தொகுதி கேட்டதில் ஒன்னா விட்டு ஒன்பது ஓகே பண்ணாங்க. இப்ப பதினஞ்சு தொகுதி கேட்டிருக்கிறாங்க. ஆமா, டிஆர் பாலு வந்து கே என் நேரு, ஆமா இப்படின்னு கையை காமிச்சாராம். அது உதயசூரியன் சின்னமுங்க அப்படின்னா கிடையாது, உங்களுக்கு ஒடுக்கப்படக்கூடிய தொகுதி அஞ்சு தான் அப்படின்னு காமிச்சாராம். அது எந்த அளவுக்கு உண்மை, சும்மா கேலி கிண்டெல்லாம் இருக்கு இல்லையா, அதன் அடிப்படை கூட இருக்கலாம். ஆமா, அதன் அடிப்படையில் என்ன பொசிஷனுங்கிறது இறுதி முடிவுல தெரியும். ஆமா, எப்படியோ அவர் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு தொகுதி தொகுதி காங்கிரஸை பொறுத்தவரை கிடைக்குமாங்கிறது ஒரு சந்தேகம் தான். ஒப்புக்கொள்ளாவிட்டால் கட்டாயமாக கூட்டணி உடைந்து விடும். அதுக்காக கட்டாயமாக ஒத்துக்குவாங்க. ஆல்ரெடி இந்திய கூட்டணி நாலா மூணா செதைஞ்சு போய் கிடக்குது. நிதிஷ்குமார் வகையிலையும் இப்போ மம்தா பானர்ஜி வகையிலையும் ஒரு மாதிரியா போயிட்டு இருக்கு. கெஜ்ரிவால் வகையிலையும் கூட்டணி உண்டா இல்லையா இந்திய கூட்டணிக்கு அப்படிங்கிற மாதிரி கேள்வி போயிட்டு இருக்கு. அதனால வந்து இதுல காங்கிரஸும் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் போச்சு அப்படின்னா திமுக ரெடி, அதுல மாற்று கருத்து கிடையாது. பட் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒட்டித்தான் இருக்கு. ஏன்னு கேட்டா இந்திய கூட்டணிக்கு அவங்க தலைமையா வந்துட்டாங்க இல்லையா. மம்தாவும் கெஜ்ரிவாலுமே கார்கே வந்து பிரதமர் வேட்பாளராக போடுங்க அப்படிங்கிற போடக்கூடிய அளவு வரக்கூடிய சமயம் கட்டாயமா வந்து திமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் வந்து எத்தனை கொடுத்தாலும் ஒப்புக்கொள்வார்கள். அது திமுகவுக்கும் தெரியும். எப்படியோ ஜெயிச்சோம்னா கட்டாயமா கார்கே கார்கே வந்து பிரதம வேட்பாளராக அந்த கூட்டணி ஓகே கொடுத்துட்டாங்க அப்படின்னா பிரதம வேட்பாளராக அறிவிக்கப்படக்கூடிய ஒரு சூழல் நிறைய இருக்கு. ஜெயிச்சிட்டாங்கன்னா அப்புறம் அவர் தான் பிரதமர், அதுல எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. அதனால வந்து ஒப்புக்கொள்வார். கூட்டணி உடையாது. திமுக காங்கிரஸ் கூட்டணி எவ்வளவு குறைச்சு கொடுத்தாலும் காங்கிரஸ் ஏற்றுக்கொள்ளும், உடையாது. அது அவருடைய சுயநலத்தின் வெளிப்பாடு. அதே நேரத்தில் இப்போதைய சூழல் அப்படித்தான் இருக்கு. ஆமா, அடுத்து வந்து இந்திய காங்கிரஸ் சம்பந்தப்பட்ட வகை, இந்திய கம்யூனிஸ்ட் சம்பந்தப்பட்ட வகையில நாலு கேட்டிருப்பாங்க போல இருக்கு. அப்புறம் அவங்க சொல்லிட்டாங்களாம், சிபிஐஎம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் உங்கள்கிட்ட ஒரு பிரிவு இருக்கு இல்லையா, அவங்கள்ட்ட ஒரு ஆலோசனை பண்ணி நம்ம முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சப்ஜெக்ட் பண்ணக்கூடியவங்கள அடுத்த நாள் வந்து சிபிஐஎம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு கூப்பிடக்கூடிய அவங்க அஞ்சு தொகுதி கேட்டாங்களாம். இதெல்லாம் நடக்கக்கூடிய காரியமா அது? அஞ்சு தொகுதி. அப்புறம் சொல்லிட்டாராம் டிஆர் பாலு, ரெண்டு பேர்த்துக்கு சேர்த்து நாங்கள் மூணு தொகுதி கொடுக்குறோம், அதுக்குள்ள நீங்களே என்னங்க பார்த்து உங்களுக்குள்ள முடிவு பண்ணிக்கங்க, ஆளுக்கு ரெண்டு இல்லை ஏதோ ஒன்று உங்களுக்குள்ள முடிவு பண்ணிக்கங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆமா, எப்படி இருந்தாலுமே சரி அவர்களுக்குள்ள அது ஒற்றுமை வெளிப்பாடு வராது. கொள்கை ரீதியாகவும் மாறுபட்ட கருத்து. இவங்களா பிரிச்சு கொடுத்தாதான் ஓகே. மூணு தொகுதி ரெண்டா பிரிக்கிறதுங்கிறது உண்மையிலே வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. நாலு ரெண்டா பிரிச்சா அதுல மா வாய்ப்பு இருக்கு. அதனால வந்து இவங்களே வந்து பஞ்சாயத்து பண்ணி முடிக்க வேண்டியது திமுகவே. அடுத்து மதிமுக ரெண்டு தொகுதி கேட்கிறா, பிளஸ் ராஜ்யசபா ஒண்ணு கேட்டாங்க உங்களுக்கு. ஆமா, அதுக்கு சொல்லிட்டாராம் ஒண்ணுதான் கிடைக்கும் அப்படின்ட்டாராம், முடிஞ்சு போச்சு, ஒரு தொகுதி தருவோம். இவங்க வந்து அதெல்லாம் விட ஆறு தொகுதிக்கு லிஸ்ட் வச்சிருந்தாங்களாம் மதிமுக பொறுத்த வரைக்கும். கட்டாயமா மதிமுகவே ஆறு தொகுதி கேட்டா அப்புறம் விசிகே எப்படின்னா பதினாறு தொகுதி கேட்கறதா?
அப்புறம் காங்கிரஸ் வந்து இருபது தொகுதி கேட்பாங்க. சரிதானே? ஏற்றுக்கொள்ள முடியாது. கேட்கறதான். ஏன்னா இன்னைக்கு துரை அவர் பையனை போட்டு இது மா வைகோ வந்து அவர் பையன் துரையை போட்டு இன்னைக்கு ரன் பண்ணிட்டு இருக்கிறாரு. அவருடைய பேச்சு இன்னைக்கு வைரல் நிறையா போயிட்டு இருக்கு, துரை வைகோ அவருடைய பேச்சு. அது அடிப்படையில் கூட கேட்கலாம். அவை தலைவர் அர்ஜுன் சம்பத்து எப்படியோ அங்கே ரெண்டு தொகுதி பிளஸ் ராஜ்யசபா வேணும்னு அடம் பிடிக்கிற மாதிரி ஒரு தகவல் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. அடுத்து விசிக ரெண்டு தனித்தொகுதி பிளஸ் ஒரு தொ பொது தொகுதி எங்களுக்கு வந்துடணும் அப்படின்ட்டாங்க. ஆமா, அதே அடிப்படையில் தொகுதி பங்கிட்டு பேச்சுவார்த்தைக்கு விசிக வரல. எப்படிதான் இருந்தாலும் சரி, ஆமா, ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. மற்றபடி வந்து வெளியே வந்து பேசுனா அது வேற மாதிரியா போயிடும். முதல்ல அப்படித்தானே. அப்புறம் கடைசி ஆறு தொகுதிக்கு வந்தாங்க. அந்த அடிப்படையில் அது பிரச்சனை ஒரு போட்டு தொகுதி பங்கீட்டுக்கே வரல. ஸ்டாலின் வெளிநாட்டிலேருந்து வரட்டும், அப்புறம் நாங்கள் பார்த்துக்கிறது கூட அவங்க ஐயா தொல் திருமாவளவன் சொல்லிட்டாங்க போல இருக்கு. எப்படியோ அதன் அடிப்படையில் வந்து அவங்களுடைய ஒரு லிஸ்ட் வச்சிருப்பாங்க இல்லையா, அது கட்டாயமாக வெளியே வரத்தான் போகுது. அடுத்து இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் வந்து அஞ்சு தொகுதி கேட்டாங்க. ஆமாம், இல்லை கொஞ்சம் ஓவராக தான் கேட்குறாங்க. அஞ்சு தொகுதி கேட்டிருப்பாங்க போல இருக்கு. அதில் குறிப்பாக வட சென்னை ராமநாதபுரம் எங்களுக்கு வந்தே ஆகணும்னு சொல்லி அடம் பிடிக்கிற மாதிரி ஒரு தகவல் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. அவங்களுக்கு பெரும்பாலும் ஒரு தொகுதி தான், ரெண்டு தொகுதி அப்படிங்கிறது பெரிய விஷயம்தான் திமுக பொறுத்த வரைக்கும். அது எந்த அளவுக்கு அப்படிங்கிறது முடிவில் தெரியும். அதே நேரத்தில் வந்து இப்போ கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி கேட்டிருப்பாங்க போல இருக்கு. அவங்க வந்து பெரும்பாலும் வந்து ஒன்று தான் கேட்டிருக்காங்க போல இருக்கு. அதே நேரத்தில் நாமக்கல் போன தடவை நாமக்கல் ஒதுக்கப்பட்டது. இப்போ என்ன அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி போயிட்டு இருக்கு. மற்ற இருந்தாலும் வந்து செந்தில் பாலாஜி அங்கே இல்லை இல்லையா, ஏன்னா அது கொங்கு மண்டல கான்செப்ட் இல்லையா. அதனால வந்து அவருடைய ஒரு விஷயம் இருக்கக்கூடிய சமயத்தில் கொங்கு வேளாண் கொங்கு நா மக்கள் தேசிய கட்சியை ஒதுக்கணும் அப்படின்னா ஓட்டு குறைய வாய்ப்பு இருக்கு. கவுண்டர் சமூக ஓட்டு வாய்ப்பு இருக்கு, குறைய வாய்ப்பு இருக்கு திமுக கான்செப்ட். அதனால கட்டாயமா கொங்கு மக்கள் தேசிய கட்சிக்கு கட்டாயமா ஒரு தொகுதி கொடுத்துருவாங்க நம்ம. ஆனா அவங்க நாமக்கல்லா இருக்காது என்பது தகவல் போயிட்டு இருக்கு. ஆமா, திமுக சம்பந்தப்பட்ட வகையில் அங்கிருந்து வந்த ஒரு தகவல் போயிட்டு இருக்கு. அதே நேரத்தில் தமிழக வாழ்வுரிமை கட்சி மற்றபடி மனிதநேய மக்கள் கட்சி எல்லாம் தலா ஒண்ணு ஒண்ணு. அவங்க வந்து உதயசூரியன் சின்னத்தை சூரியன் சின்னத்துல போட்டியிடக்கூடிய ஒரு வாய்ப்பு, தனிப்பட்ட முறையில் போட்டியிட கட்டாயமா தோல்வி வர வாய்ப்பு. அதனால ரெண்டுமே ஒத்துக்குவாங்க. ஏன்னா அவங்களுடைய வீக்னஸ் அவங்களுக்கு தெரியும் இல்லையா. கேட்கலாம், எனக்கு எட்டு தொகுதி வேணும், பத்து தொகுதி வேணும், பிரச்சனைன்னு ஒண்ணு இருக்குல்ல. அதே நேரத்தில் அவங்களுக்கு என்று தனிப்பட்ட விஷயங்கள் ஆல்ரெடி வந்து இவர் மு க ஸ்டாலின் மிகப்பெரிய ஒரு சர்வேவா நடத்தி கையில ஒரு மாஸ்டர் பிளான் வச்சிருக்கிறார். எந்தெந்த தொகுதி எந்தெந்த யார் ஜெயிப்பா, எந்தெந்த தேர்தல் எந்தெந்த தொகுதியில வந்து எந்தெந்த கட்சி யார் யார் இறக்குவாங்க அப்படிங்கிற லிஸ்ட் வச்சிருக்காங்க. அதன் அடிப்படையில் ஆல்ரெடி முடிவு பண்ணி வச்சிருக்கிறாங்க.
இப்ப முடிவு பண்ணாங்கன்னா ரொம்ப கரெக்டா இருக்கும் அப்படிங்கிற ஒரு பகிரங்கமான ஒரு தகவல் இருக்கு. அதே நேரத்தில் யார் யாரை தேர் வேட்பாளராக தேர்ந்தெடுக்க அறிவிக்க போறீங்க, நிக்க வைக்க போறீங்க அப்படிங்கிற லிஸ்ட்டையும் கேட்டு வாங்கிட்டாங்க திமுக. அதோட சேர்ந்து இதன் அடிப்படையில வந்து என்ன, இவரெல்லாம் வந்து ஒரு தே வேட்பாளராக அறிவிச்சீங்கன்னா எப்படி ஜெயிக்கும்? கூட்டணி கட்சி தோத்துனா அதுக்கு அது திமுகவுக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய ஒரு தோல்வி தானே. அதையும் வந்து திமுக யோசிக்க இல்லையா? அதை பத்தி பக்கம் பக்கமா பேசிட்டு இருப்பாங்க போல திமுக. அதன் அடிப்படையில் மிக டென்ஷனாக இருந்து கொண்டு இருக்கிறார்கள் யாரு கூட்டணி கட்சிகள் அப்படிங்கிற பகிரங்கமான ஒரு தகவலும் போயிட்டு இருக்கு. எப்படியோ கூட்டணி கட்சிகளுக்கு குறைவான தொகுதி, நமக்கு ஒரு நிறைவான தொகுதிங்கிற அடிப்படையில் திமுக என்னுடைய ஒரு வெளிப்பாடு இன்னைக்கு போயிட்டு இருக்கு. இதையெல்லாம் விட இதுல அதிருப்தியான ஒரு விஷயம் வரக்கூடிய சமயத்தில் அதிமுக கதவை திறந்து கரெக்டா உட்கார்ந்துருந்தாங்க. பாஜகவும் போக மாட்டாங்க, இந்த கட்சி யாருமே போக மாட்டாங்க, அதுல மாற்று கருத்தே கிடையாது. போனா அதிமுகவுக்கு போவாங்க. போனாங்கன்னா இவங்க கேட்கக்கூடிய கட்சியில கொஞ்சம் பத்து கேட்டா ஒரு அஞ்சு வர வாய்ப்பு இருக்கு. எப்படியோ எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகப்படியான ஒரு தொகுதி இல்லாவிட்டாலுமே கூட, கூட்டணி வகையில் அதிகப்படியான தொகுதி வந்தாலுமே கூட அதை வச்சு ஒரு பேரம் பண்ணக்கூடிய ஒரு சூழலை வந்து எடப்பாடி உருவாக்கிடுவார். அதனால சிறுபான்மை மக்கள் நம்ப மாட்டேங்கிறாங்க. புரியுதுங்களா? சிறுபான்மை மக்களுடைய நம்பிக்கை வெளிப்பாடா வர இல்லாத சூழல் என்ன கேட்டா இதான் வெளிப்பாடு. ஆமா, ஜெயிச்சா தானே, ஜெயிக்காவிட்டா ஒண்ணும் கிடையாது. ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா உட்காந்துட்டு பேரம் பேச ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப என்ன ஆகும்? சிறுபான்மை மக்களுடைய கனவு அவங்க என்ன நினைச்சு போட்டா அதான் செதிஞ்சு விடும். எப்படி இருந்தாலும் ஒரு ட்விஸ்ட் ஆகிடும். ஓ இந்திய டுடே சம்பந்தப்பட்ட சோன்ஸ் சில விஷயங்கள்ல ஒரு சி ஓட்டர்ஸ் அப்படி கான்செப்ட்ல நிலைப்பாட்டில் வரக்கூடிய சமயத்துல வட இந்தியா தென்னிந்தியா பிரிச்ச மாதிரி தான் அந்த ஒரு நிலைப்பாடு வருது. அப்படி இருக்கக்கூடிய கட்டாயமா தொங்கு பாராளுமன்றம் தான் ஏற்படும். அந்த தொங்கு பாராளுமன்றம் இவங்க போய் ஆதரவு கொடுத்தாங்கன்னு வச்சுக்கலாம், அப்ப சிறுபான்மை போட்ட போட்டு அந்த அவங்களுடைய லட்சியம் சிதைய வாய்ப்பு இருக்கு. ஆமா, அந்த நேரத்துல வந்து ஒன் டூ த்ரீ போடுறாரா அதிமுக எடப்பாடி அப்படிங்கிற கேள்வி இருக்கு. நாங்க வெளியிருந்து ஆதரவு தரோங்க, நீட் தேர்வு விளக்குவீங்களா, சிஏவை ரத்து பண்ணுவீங்களா, பொது சிவில் சட்டம் கொண்டு வரவே கூடாது, இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரம் கூடாது, இல்லைன்னா விளக்கிடுவோம், அப்புறம் நீங்க பணால் தான். அப்படிப்பட்ட ஒரு லிஸ்ட்டை போடுறா போட்டாங்கன்னா அது ஒரு வகையில பாராட்டக்கூடிய விஷயமா தான் இருக்கும். அதே நேரத்துல அது தொடர்ந்து போகக்கூடிய சமயத்துல அப்படியே இழுத்துட்டு போயிட்டான்னு வச்சுக்க, ஒன்றும் இல்லை, அதிமுக தான் வேட்டு, ஆனா பாஜக ஜெயித்து விடுவார் இல்லையா? அதே மாதிரி நிலைப்பாடு திமுக வருமா அப்படிங்கிற கேள்விக்கு இன்னைக்கு போயிட்டு இருக்கு. தொங்கு பாராளுமன்றம் தான் வர வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஏகப்பட்ட கட்சி வந்தாச்சு. அப்படியே பிரிச்சு கொடுக்கக்கூடிய சமயத்தை எதுக்குமே அறுதி பெரும்பாலும் வருவார், பாஜகவுக்கும் வராது, இந்திய கூட்டணிக்கும் வராது அப்படிங்கிற நிலைப்பாடு இன்னைக்கு தகவல் போயிட்டு இருக்கு. அதன் அடிப்படையில் முன்ன சொன்ன அதிமுக நிலைப்பாடு, இப்ப சொல்லப்படுற திமுக. அதே மாதிரி பாஜக வந்துருச்சு வைங்களா, ஒரு கூட்டணி கான்செப்ட். திமுக பொறுத்த வரைக்கும் பாஜக ஒரு கூட்டணி சேர மாட்டாங்க, வாய்ப்பு இல்லை. மத சார்பற்ற கூட்டணி அறிவிச்சா இல்லைன்னா இல்லை. இதையெல்லாம் விட இன்னொரு விஷயம், ஏன்னா தேர்தலை பொறுத்த வரைக்கும் எதுன்னு சொல்ல முடியாது. நம்ம இப்படி இருக்கும் அப்படி இருக்கும், அந்த பூனை எங்க வேணாலும் தாண்டும். திடீர்னு கொள்கை வேறு கூட்டணி வேறுங்கிற கான்செப்ட் அடிப்படையில் ஒன்று டக்குன்னு ஒன்றுபடக்கூடிய ஒரு சூழலாக இருந்தாலும் கூட வெளியிலிருந்து ஆதரவு ஒரு கான்செப்ட் கான்செப்ட்ல எங்களுடைய அஜெண்டா நிறைவேற்றினால் திமுக போட்டான்னு வைங்க. ஒன், நீட் தேர்வு ரத்து செய்யணும், சிஏ கொண்டு வரக்கூடாது, இஸ்லாமியர்களும் பாதுகாக்கப்பட வேண்டும், பொது சிவில் சட்டம் கூடவே கூடாது. ஆமா, என்ன சொல்ற? ஏன்னா இதான் அவங்களுடைய அஜெண்டா. அதுக்கு தான் அவங்க மு க ஸ்டாலின் வந்து ராகுல வந்து எப்படியாவது கொண்டு வந்து சொல்லி பாடுபட்டு இருக்கிறார். அவங்களுடைய மிகப்பெரிய ஒன்று அஜெண்டா இருக்கு, சேது சமுத்திர திட்டம். நல்லா புரிஞ்சுங்க, திமுக வந்து வெளியிலிருந்து ஆதரவு வரக்கூடிய ஒரு சூழல் வந்துச்சுன்னா சேமு சேது சமுத்திர திட்டம் நிறைவேற்ற கட்டாயமா கேட்பாங்க, அது வாய்ப்பே கிடையாது. ஆமா, அப்படிங்கிற சமயத்துல அவங்களுடைய வெளிப்பாடு டக்கு டக்குன்னு வர வாய்ப்பு இருக்கு. வந்ததுன்னா ஆச்சு, இல்லைன்னா அவங்க விலகிடுவாங்க. ஏன்னா அவங்க ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க, பல சர்வேக்கள் எங்களுக்கு போயிட்டு இருக்கு. அது நினைப்பில் அதிமுக நிலைப்பாடு இப்படி, திமுக நிலைப்பாடு அப்படி போயிட்டு இருக்கு. இப்போ உடன்படவில்லையா அதிமுக கூட்டணி கட்டாயமா உடைஞ்சிடும். ஆமா, அது உடைய வாய்ப்பு இல்லை. உடைஞ்சாலுமே அதிமுக பொறுத்த வரைக்கும் எந்த கட்சிக்கும் நம்பிக்கை இல்லை, இன்னைக்கு வரைக்கும் எதுவுமே போலியே. அதனால திமுக கூட உடையாது, இந்திய கூட உடையாது. நிதிஷ்குமார் மாதிரி, மற்றபடி கெஜ்ரிவால் மாதிரி, மம்தா பானர்ஜி மாதிரி குழப்பவாதி அந்த நேரத்தை எட்டி பார்ப்பாங்க, அது பின்னாலதான் தெரியும். அதுக்கு நிதிஷ்குமார் மாதிரி வெட்டிக்கிட்டுலாம் போக மாட்டாங்க. ஆமா, அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கொள்கையில வந்து வீக்னஸான கட்சி தமிழகத்தில் இருக்காங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறிதான். ஆமா, எப்படியோங்க கா அங்கிருந்து லீக்கான ஒரு தகவல் அடிப்படையில கொடுத்தாங்க லிஸ்ட் இல்லையா, அந்த தகவல் அடிப்படையில மற்றபடி காங்கிரஸ் வே இது நிற்கக்கூடிய வேப்ப வேட்பாளர்கள் சம்பந்தப்பட்ட வகையில எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சு என்ன அப்படிங்கிற ஒரு கடைசி ஒரு நிலைப்பாடு என்னவா இருக்குங்கிற ஒரு தகவல் இன்னைக்கு கசிஞ்சிருக்கு. என்னன்னா காங்கிரஸுக்கு ஒன்பது சீட்டு கட்டாயமாக திமுக கொடுக்கும். அதே மாதிரி சிபிஐ சிபிஐஎம் தலா ரெண்டு ரெண்டு, விசிகே கட்டாயமா ரெண்டு தான், அதுக்கு மேல வராதுங்கிற தகவல் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. மதிமுகவுக்கு ரெண்டு, இந்திய முஸ்லீமுக்கு ஒண்ணு, மற்றபடி வந்து எல்லாத்துக்கும் தமிழ் வாழ்வுரிமை கட்சி எல்லாத்துக்கும் ஒண்ணு ஒண்ணு, கொங்கு நாடு நாட்டு மக்கள் கட்சிக்கு ஒண்ணு, சோன்சோ மீதம் வந்து இருபத்தி மூணு தொகுதி அப்படின்னு கணக்கு போட்டிருக்காங்க. பதினேழு தொகுதியை வந்து கூட்டணிக்கு ஒதுக்கிடுறாங்க, அதுக்குள்ள நீங்க பிரிச்சுக்கங்க அப்படின்னு முன்ன பின்ன. அதுலேயும் ஒரு அது கூட்டணி வெறுப்பு வந்துன்னா வெளியே போகக்கூடிய அளவு எந்த கட்சியில ஒப்புக்கொள்ளக்கூடிய அளவுக்கு தான் இருக்குது. ஏன்னா பாஜக நிலையா இல்லை, செடியா இல்லை. இங்க அதிமுக அதோட குப்பையாகி போச்சு. ஓபி சொல்லிட்டு போறார், அதிமுக வந்து ஐந்தாக பிரிந்து சிதறி விட்டது அப்படிங்கிற, அது எந்த அளவுக்குன்னு தெரியல.
முதல்ல நாலாங்கிறதா கான்செப்ட் போயிட்டு இருக்கு. மூணு இருந்து நாலாச்சு, இப்ப அஞ்சா மாறி இருக்கு. ஓபி சொல்லியிருக்கிறார், அதிமுக ஐந்தாக உடைந்து விட்டது அப்படிங்கிறாரு. அப்புறம் வந்து எடப்பாடிக்கு பத்து நாள் தான் டைம் அப்படிங்கிறாரு. அதுக்குள்ள தொண்டர்களே வந்து அவரை அடித்து விரட்டி விடுவார்கள் அப்படிங்கிறாரு. இப்படி எப்படியோ போயிட்டு இருக்கு. ஆமா, வைத்தியலிங்கமா தான் ஒரு கூட்டத்துல பேசியிருக்காரு. அது எந்த அடிப்படையிலும் தெரியல. அதிமுக ஐந்தாக உடைந்து விட்டது, ரைட் ஓகே. எடப்பாடி பத்தே நாட்கள் விரட்டப்படுவாங்க. அது எதன் அடிப்படையில் அப்படிங்கிறது தெரியல. அதன் அடிப்படையில் இன்னொரு விஷயமும் போயிட்டு இருக்கு. மக்கள் நீதி மய்யம் அப்படின்னு ஒரு கட்சி, கமல்ஹாசன் கொக்கியை போட்டு உட்கார்ந்துருக்காரு. பெரம்பலூரா கோவையா தென் சென்னை மாவட்டம் தரமாட்டாங்க, அதில் மாற்று கருத்து இல்லை திமுக. மதுரை வந்து சிபிஎம் போயிட்டு இருக்காங்க, சிபிஐ அவங்க. அந்த அடிப்படையில வந்து கம்யூனிஸ்டா மார்க்கெட் கம்யூனிஸ்டா அப்படிங்கிற கான்செப்ட் வரக்கூடிய சமயத்தை பெரம்பலூருக்கு ஒதுக்குவாங்க. ஏன்னா அது வந்து ஐஜே ஆல்ரெடி ஐஜேகே ஒதுக்கப்பட்ட ஒரு கட்சி திமுகவில். அவர் இன்னைக்கு உள்டாடிச்சு பேசி அங்கிட்டு போயிட்டாரு. சொத்துக்களை பாதுகாக்கணும் இல்லையா, அதான் மெயின். வராட்டி அவரு பணால, ஆமா, எந்த ஒரு மதிப்புமே இருக்காது. அவருடைய நிலைப்பாடு மற்ற அவங்களுக்குள்ள ஒன்று அண்டர்ஸ்டாண்டிங். அவர் சொன்ன கருத்தின் வெளிப்பாடு வந்து அன்று திமுக அவரை மதிக்கவில்லை, அவருடைய கொள்கை நிறைவேற்றப்படவில்லை அப்படிங்கிற கருத்து. அரசியல் அவ்வளவுதான். அதன் அடிப்படையில் வந்து மதிமுகவும் பெரம்பலூர் இது மக்கள் நீதி மையத்துக்கு பெரம்பலூர் ஒதுக்கப்படலாம் அப்படிங்கிற க கட்சி இன்னைக்கு வந்துட்டு இருக்கு. இப்படி இப்போ இந்த கூட்டணி வந்துச்சுன்னா சொன்ன பார்த்தீங்களா, இதன் அடிப்படையில கூட்டணி ஓகே, திமுக கூட்டணி இந்திய கூட்டணி ஓகே ஆயிடுச்சுன்னா கட்டாயம் நாற்பதுக்கு நாற்பது கன்ஃபார்ம். அதே நேரத்தில் இதனுடைய விஷயம் வந்து ஒரு நாட்களை முடிவு செய்யப்படும் அப்படிங்கிற பகிரங்கமான ஒரு தொகுதி இருக்கு. இதெல்லாம் விட இன்னொரு விஷயம், ஆமா, திமுக தொண்டர்கள் வந்து போர்க்கொடி தூக்கிட்டு வர்றாங்க. என்னன்னு கேட்டா திமுக எங்கெங்க சாதகமா இருக்கோ ஆமா அதெல்லாம் வந்து கூட்டணி கட்சியில் கொடுக்க கூடாது, அது ஒரு போர்க்கொடி போயிட்டு. ஆமா, இது வந்து மிகப்பெரிய ஒரு கூட்டணி இல்லையா? பெரிய கூட்டணி அப்படின்னா பிரச்சனைகள் பெருசாதான் இருக்கும், அதுல மாற்று கருத்து இல்லை. அதன் அடிப்படையில இது ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. எப்படியும் ஒரு வாரத்துக்குள்ள தகவல் வர வாய்ப்பு இருக்கு. ஆமா, அதே நேரத்துல வந்து கூட்டணிக்குள்ள கட்சிகள் வந்து தங்களுடைய ஆட்களை வேட்பாளரை மாற்றுவார்களா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு திமுக இருந்துட்டு இருக்கு. அதே நேரத்தில் சில தொகுதிகளை மாற்றுவார்களா அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் பேசிட்டு இருக்கான் போன்ல. என்னப்பா இந்த கட்சி இந்த இடமா இருக்கு, இந்த உங்க கட்சி சார்பு இவரை போய் நிப்பாட்டுங்க, ஜெயிக்குமா? ஜெயிச்சு அவங்க ஜெயிக்காட்டி அப்புறம் நாங்களும் தோத்தது அர்த்தம் ஆயிடும் இல்லையா? திமுக பார்த்துட்டு இருக்காங்க. அதனால வந்து சில கட்சிகளை வந்து தொகுதிகளை மாற்றுவாங்களா அப்படின்னு நிலைப்பாடு போயிட்டு இருக்கு. அதன் அடிப்படை வேட்பாளர்களை அவர்கள் மாற்றுவார்களா அப்படிங்கிற விஷயம் போயிட்டு இருக்கு. எப்படி அவங்க கூடுதலான இடம் கிடைச்சா நல்லதா அப்படிங்கிறது வந்து ஒரு கூட்டணி கட்சியோட இயல்பான நிலை தான். அதில் ஒரு மாற்று கருத்து இல்லை. கூட்டணி பிரியாமல் இருந்து இதே கான்செப்டில் சொன்ன பார்த்தீங்கன்னா அந்த லிஸ்ட்டு வெளியான ஒரு தகவல், கசிந்த தகவல் லிஸ்ட் அடிப்படையில் கூட்டணி வச்சாங்கன்னா கன்ஃபார்மாக வந்து ஆமாம் திமுககூட்டணி நாற்பதுக்கு நாற்பது, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இதில் சின்ன பிளவு ஏற்பட்டால் கூட திமுக வந்து மிகப்பெரிய சரிவை சந்திக்கும் என்பது பகிரங்கமான தகவல். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.